சற்று முன் வெளியான தகவல், பென்சன் வாங்குவோருக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்துவிட்டது. நவம்பர் மாத முடிவுக்குள் இதை முடிக்கணும். அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது நவம்பர் மாத முடிவுக்குள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பித்தால்தான் பென்சன் கிடைக்கும். அதற்கு எளிதான இரண்டு வழிகள் இருக்கிறது. அது என்னென்ன என்று இங்கே முழுமையாக பார்ப்போம். பென்சன் வாங்குவோருக்கு நவம்பர் மாதம் மிகவும் முக்கியமான மாதமாகும். ஏனென்றால் இந்த மாதத்தில் கட்டாயம் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சான்றிதழ் ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ ஆவணமாகும். இதை வைத்தே அடுத்த மாத ஓய்வூதியம் வழங்கப்படும். குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்த சான்றிதழை சமர்ப்பிக்காவிட்டால் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். இறந்தவர்களின் பெயரில் தவறாக ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்படுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். அந்த வகையில் மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை இந்த சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளது. இருப்பினும் எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை இந்த சான்றிதழை சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டது. இந்த சான்றிதழை சமர்ப்பிக்க சில முக்கிய ஆவணங்கள் தேவை. அவை என்னவென்றால் ஆதார் எண், ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணை எண், பிபிஓ நம்பர், வங்கி கணக்கு எண் மற்றும் ஐஎஃப்எஸ்சி குறியீடு. மேலும் கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் தகவல்களும் தேவைப்படுகிறது. ஓய்வூதியம் பெறுபவர்கள் வங்கி அல்லது தபால் நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அரசு டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் டிஎல்சி வசதியை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சில நிமிடங்களில் வீட்டிலிருந்தே இந்த சான்றிதழை பெறலாம். இதற்கு இரண்டு எளிய வழிகள் உள்ளன. ஜீவன் பிரமான் போர்ட்டல் மற்றும் யுஎம்ஏஎன்ஜி செயலி. ஜீவன் பிரமான் போர்ட்டலில் மூலம் ஆயுள் சான்றிதழ் பெறும் செயல்முறை எப்படி என்று இங்கே பார்ப்போம். உங்கள் லேப்டாப், மொபைல் அல்லது கணினியில் கைரேகை கருவிழி ஸ்கேனரை இணைக்கவும். Jeevan Pramaan dot government dot in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். கெட் எ சர்டிஃபிகேட் என்ற விருப்பத்தை கிளிக் செய்யவும். செயலியை பதிவிறக்கம் செய்து உங்கள் ஆதார் எண் மற்றும் பிபிஓ எண்ணை உள்ளிடவும். பயோமெட்ரிக்ஸ் ஸ்கேன் செய்யவும். சரிபார்ப்பு சரிபார்ப்புக்கு பிறகு உங்கள் டிஜிட்டல் சான்றிதழ் உருவாக்கப்பட்டு தானாகவே வங்கி அல்லது தபால் நிலையத்திற்கு அனுப்பப்படும். அடுத்தது, இந்த யுஎம்ஏஎன்ஜி செயலி மூலம் ஆயுள் சான்றிதழ் பெறும் செயல்முறை என்னென்ன என்று இங்கே பார்ப்போம். உங்கள் மொபைலில் யுஎம்ஏஎன்ஜி செயலியை பதிவிறக்கம் செய்யவும். தேடுதல் பட்டியில் ஜீவன் பிரமான் என டைப் செய்யவும். ஜெனரேட் லைஃப் சர்டிஃபிகேட் என்பதை கிளிக் செய்யவும். ஆதார் மற்றும் பிபிஓ எண்ணை உள்ளிடவும். பயோமெட்ரிக் சரிபார்ப்பை செய்யவும். சான்றிதழ் உருவாக்கப்படும். இந்த சான்றிதழ் நேரடியாகவே சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது துறைக்கு அனுப்பப்படும். ஆன்லைன் முறையை பயன்படுத்த விரும்பாதவர்கள் வங்கி, தபால் நிலையம் அல்லது பொது சேவை மையம் ஆகியவற்றுக்கு சென்று ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். இதற்கு அவர்கள் தங்கள் ஆதார் அட்டை, பிபிஓ எண் மற்றும் வங்கி பாஸ்புக் ஆகியவற்றை எடுத்து சென்றால் போதுமானவை. ஊழியர்கள் பயோமெட்ரிக் மூலம் சரிபார்த்து இந்த செயல்முறையை முடித்து தருவார்கள். அரசின் இந்த டிஜிட்டல் முயற்சிகளால் ஓய்வூதியம் பெறுபவர்கள் வங்கிகளின் வரிசையில் நீண்ட நேரம் நிற்க வேண்டிய சிரமம் இல்லை. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் அமைப்பு இந்த செயல்முறையை மிகவும் வெளிப்படையானதாகவும் எளிமையாகவும் மாற்றியுள்ளது. ஓய்வூதியத்தில் எந்த தாமதமும் ஏற்படாமல் இருக்க அனைத்து ஓய்வூதியதாரர்களும் தங்கள் ஆயுள் சான்றிதழை சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பது அவசியம் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், கடந்த அக்டோபர் மாதம் முழுவதும் தங்கம் விலை ஏற்ற இறக்கங்களால் முதலீட்டாளர்களையும் நகை வியாபாரிகளையும் பரபரப்பில் ஆழ்த்தியது. சில நாட்கள் குறைந்த விலை நிலவி தீபாவளிக்கு பிறகு விலை குறையுமென எதிர்பார்த்த நிலையில் இப்போது தங்கம் மீண்டும் அது அதிரடியாக உயர தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தங்கத்தின் விலை நிலவரம் எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது நகை விற்பனை கடைகளில் சில நாட்களுக்கு விற்பனை சுறுசுறுப்பில்லாமல் இருந்தது. ஆனால் சில நாட்கள் கழித்து தங்கம் விலை திடீரென குறைந்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி சவரனுக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது வரை குறைந்தது. அந்த வகையில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மேலும் இரண்டாயிரத்தி இருநூறு சரிந்து தங்கம் ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு கீழ் விற்பனையாகிறது. இது கடந்த சில மாதங்களில் மிக குறைந்த விலை என பதிவு செய்யப்பட்டது. பொதுவாக தீபாவளி காலத்தில் தங்கம் வாங்கும் போக்கு அதிகரிக்கும். ஆனால் இந்த ஆண்டு பண்டிகைக்கு பிறகு விலை குறைய தொடங்கியது. இதனால் திருமண நகை வாங்க திட்டமிட்ட பலரும் காத்திருந்தனர். ஏனெனில் கடந்த சில நாட்களாக உலக சந்தை காரணங்களால் தங்கத்தின் விலை மீண்டும் உயர தொடங்கியுள்ளது. ஆகையால் அந்த வகையில் இந்த டாலர் மதிப்பு குறைந்ததும் சர்வதேச சந்தையில் தங்கம் மீதான தேவை அதிகரித்தும் விலை மீண்டும் ஏற்றம் பெற முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் ஒரு கிராம் ஆபண தங்கத்தின் விலையானது ரூபாய் நூற்றி பத்து உயர்ந்து ரூபாய் பதினொன்றாயிரத்தி நானூற்றி பத்து ஆக விற்பனையானது. அதேபோல் ஒரு சவரம் எட்டு கிராம் தங்கம் எட்நூத்தி எண்பது உயர்ந்து ரூபாய் தொண்ணூற்றி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பதாக உயர்ந்தது. வெள்ளி விலையும் இதனுடன் சிறிய அளவில் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் இரண்டு அதிகரித்து ரூபாய் நூற்றி அறுபத்தி ஏழுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தங்க மார்க்கெட் மார்க்கெட்டில் லேசான விலை உயர்வு இருக்கலாம் என்கின்ற பொருளாதார வல்லுநர்கள். பொதுவாக பாதுகாப்பான முதலீட்டான தங்கத்தை நோக்கி முதலீட்டாளர்கள் செல்லும் போது விலை உயர வாய்ப்புள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.